அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن هذا القرآن يهدي للتي هي أقوم. وقال نبينا صلى الله عليه وسلم: اقرأوا القرآن فإنه شفيع لأصحابه. صدق الله العلي العظيم. صدق نبينا صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து அதை ஆட்சியும் செய்யக்கூடிய வல்லவன் இறைவனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கே புகழ் அனைத்தும். நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும், அவர்களுடைய உத்தம சத்திய வாழ்வினை அடித்தளராமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சொஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த உரையை கேட்பதற்காக அமர்ந்துள்ள நம் ஒவ்வொருவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைபாடு இல்லாமல் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய சமுதாயமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்திற்கு ஏராளக்கணக்கான ரஹ்மத்துகளை அனுப்பியுள்ளான். எனவே அதன் அடிப்படையில் குர்ஆன் என்பது நம்முடைய சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட மிகப்பெரிய ஒரு ரஹ்மத் ஆகும். அதை பற்றி நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். மேலும் இந்த குர்ஆன் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த, அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களிலேயே மிகப்பெரிய ஒரு அற்புதமாக திகழ்கிறது. மேலும் இந்த குர்ஆனில் ஏராளக்கணக்கான நன்மைகளும் அதில் உள்ள அதிசயங்களும் இருக்கிறது. இன்றைய காலகட்ட அறிஞர்கள் இந்த குர்ஆனை பார்த்து வியந்து போகிறார்கள். ஃபிரௌனை பற்றிய ஆராய்ச்சி என்பது பல காலங்களாக நடந்து கொண்டு வந்திருந்தது. அதை பற்றி மக்கள் எல்லாம் எப்படி இந்த உடல் 3000 வருடங்களாக, கிட்டத்தட்ட 3000 வருடம் ஆகியும் எப்படி இந்த உடல் உள்ளுறுப்புகள் எதுவும் அழுகாமல் இருக்கிறது என்று அனைத்து மக்களும் வியப்படைந்தார்கள். அது எப்படி சாத்தியம் என்று அவர்கள் ஆதாரங்களை தேடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கண்ணில் தென்படவில்லை. அதற்கு பின் அவர்கள் குர்ஆனை புரட்டி பார்க்கும் பொழுதுதான் 1400 வருடத்திற்கு முன்னே இதை பற்றிய ஒரு அத்தாட்சி குர்ஆனில் இருக்கிறது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், எனவே நாமே ஃபிரௌனின் உடம்பை பதப்படுத்தி வைத்திருந்தோம் இனிமேல் வரக்கூடிய அநியாயக்காரர்களுக்காக என்று. எனவே அப்படிப்பட்ட யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம் கூட இந்த குர்ஆனில் அடங்கியிருக்கிறது. குர்ஆனில் உலகம் படைப்பதற்கு முன்னால் எப்படி இருந்தது, படைத்ததற்கு பின்னால் எப்படி இருந்தது, இனிமேல் இந்த உலகம் அழிந்ததற்கு பின்னால் நாளை மறுமையில் எப்படி இருக்கும் என்பதை கூட இந்த குர்ஆனில் தெல்ல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
எனவே குர்ஆனை ஓதினால் நன்மை, பார்த்தால் நன்மை, எழுதினால் நன்மை, படித்தால் நன்மை, மனனம் செய்தால் நன்மை. எனவே குர்ஆன் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் நன்மை நிரப்பப்பட்டதாக இருக்கிறது. குர்ஆனில் ஒரு எழுத்தை ஓதினால் 10 நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகின்றான். எனவே அலிஃப்-லாம்-மீம் என்கின்ற இந்த 3 எழுத்தை யார் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 30 நன்மைகளை எழுதுகின்றான். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த குர்ஆனை முழுவதுமாக நாம் ஓதினோம் என்று சொன்னால் எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இக்ரஉல் குர்ஆன ஃபஇன்னஹு ஷஃபீஅன் லிஅஸ்ஹாபிஹி. நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள், ஏனென்று சொன்னால் அதை யார் ஓதினார்களோ அவர்களுக்கு சாட்சி அளிக்கக்கூடியதாக, அவர்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த குர்ஆன் என்பது நாளை மறுமையில் இரண்டு விதமாக சிபாரிசு செய்யும். அதில் முதல் விதம் என்று சொன்னால், தன்னை ஓதியவர்களுக்கு, தன்னை சரியான முறையில் வருடம் வருடம் எடுத்து ஓதியவர்களுக்கு, தன்னை மனனம் செய்தவர்களுக்கு, தன்னை படித்தவர்களுக்கு, தன்னை எழுதியவர்களுக்கு, தன்னை மனதில் பாதுகாத்து வைத்தவர்களுக்கு, அதன்படி செயல்பட்டவர்களுக்கு சிபாரிசு நல்ல முறையில் செய்யும். யா அல்லாஹ், இறைவா, இந்த மனிதர் என்னை நல்ல முறையில் பாதுகாத்தார் என்று அல்லாஹ்விடம் சுவனத்திற்காக அந்த குர்ஆன் என்பது சிபாரிசு செய்யும். ஆனால் இன்னொரு முறையில் எப்படி சிபாரிசு செய்யும் என்று பார்த்தால், அந்த குர்ஆனை ஓதாமல் பெட்டி படுக்கையில் எடுத்து பூட்டி வைக்கக்கூடியவனிடம் எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நாளை இந்த குர்ஆன் சிபாரிசு செய்கிறது என்று சொன்னால், யா அல்லாஹ், அவன் ஏதேனும் விசேஷம் வந்தால் என்னை எடுப்பான், பிறகு தூசி தட்டி விட்டு என்னை பிறகு அதிலேயே வைத்து விடுவான் என்று அந்த குர்ஆன் நமக்கு எதிராகவும் சாட்சி சொல்லும். எனவே நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும், நம் வீட்டில் குர்ஆன் எந்த நிலைமையில் இருக்கிறது என்று. குர்ஆனை நாம் எப்படி பாதுகாக்கின்றோம், அதை ஓதுகின்றோமா, இல்லை நாம் பொட்டி படுக்கைகளில் பூட்டி வைத்திருக்கின்றோமா என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே குர்ஆன் ஓதுவதால் ஏராளக்கணக்கான நன்மைகள் இருக்கிறது. குர்ஆன் ஓதாமல் பூட்டி வைப்பதால் ஏராளக்கணக்கான பாவங்களும் நமக்கு வருகிறது. எனவே நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான் குர்ஆனில், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் ரகீபும் அதீதும் எழுதாமல் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அலிஃப் என்று சொன்னால் கூட அதை ரகீப் அதீத் என்கின்ற இரண்டு மலாய்க்கத்துகள் எழுதி கொண்டே இருப்பார்கள். நல்ல வார்த்தைகளை எழுதக்கூடிய ஒரு மலக்கு இருக்கிறார்கள், அதே போன்று கெட்டதுகளை எழுதக்கூடிய மலக்குகளும் இருக்கிறார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஒவ்வொரு பேச்சிலையும் நல்ல பேச்சாக பேச வேண்டும். இந்த குர்ஆன் என்பது நோய்களுக்கும் ஷிஃபா தரக்கூடியதாக, அதற்கு நோய் நிவாரணியாகவும் இந்த குர்ஆன் இருக்கிறது. யாராவது ஒருவர் இந்த குர்ஆனை ஓதி ஊதினார் என்று சொன்னால் அவருடைய நோய் சிறந்ததாக இருக்கிறது, அவருடைய நோய் நீக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. குர்ஆனில் மொத்தம் 114 சூறாக்கள் உள்ளது. அதில் ஒவ்வொரு சூறாக்கும் ஒரு ஒரு தனித்த ஒரு சிறப்புகள் இருக்கிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சூரத்துல் வாக்கியா ஓதினால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாம் நீங்கும். அந்த அளவிற்கு ஒரு சிறப்பு இதில் உள்ள ஒவ்வொரு சூறாவிலும் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதிலிருந்து கடைசியாக முடியக்கூடிய குல் அஊது பிரப்பின் நாஸ் அந்த சூரா வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து சூறாக்களிலேயும் மிக அதிகமான அற்புதங்களும் அதிசயங்களும் சிறப்புகளும் நிறைந்திருக்கிறது. எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடையை நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட ஒவ்வொரு வகையிலேயும் அவர்களுக்கு எந்த அளவிற்கு வலி இருந்திருக்கும், அவர்களுக்கு எந்த அளவிற்கு வேதனை இருந்திருக்கும், அவர்களுக்கு ஒவ்வொரு வகை இறங்கும் பொழுதும் அந்த அளவிற்கு உடலில் வேதனை இருக்கும். அதை சிந்தித்து நாம் நல்ல முறையில் இந்த குர்ஆனை படிக்க வேண்டும். நமக்கு அனுப்பப்பட்ட ரஹ்மத், நாம் தான் அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாளை மறுமையில் இந்த குர்ஆன் நமக்கு நல்ல முறையில் சிபாரிசு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.